வணக்கம். இன்று நாம் துர்மரணம், அதன் விளைவுகள் மற்றும் கருட புராணத்தின் கூற்றுகள் பற்றி பேசப் போகிறோம். மரணம் என்பது அனைவருக்கும் வரும் உண்மை. ஆனால் திடீர் மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களின் ஆத்மா எங்கு செல்கிறது? அவர்கள் எதனை எதிர்கொள்கிறார்கள்? அவர்களை எப்படி சாந்தி அடையச் செய்யலாம்? இன்று நாம் இந்த விஷயங்களை ஆழமாக ஆராய்வோம். ஒன்று. திடீர் மரணத்தின் உண்மை. மனிதர்களின் உயிர் இயற்கையான முறையில் பிரிய வேண்டும் என்பதே வேதங்களின் நம்பிக்கை. ஆனால் சிலர் விபத்து, தற்கொலை, கொலை, போர், கலகம் போன்ற காரணங்களால் திடீரென்று இறந்து விடுகிறார்கள். இப்படி மரணித்தவர்களின் ஆத்மா உடலை விட்டு பிரிந்ததும் அது உடனே முக்தி அடைய மாட்டாது. இவர்களின் ஆத்மா மரணமான இடத்திலேயே சுமார் இருபது முதல் ஐம்பது அடிக்குள் சுற்றி கொண்டு இருக்கும். எந்த வழியும் தெரியாமல் தடுமாறும். அவர்களுக்கு யமதூதர்கள் உடனடியாக வரமாட்டார்கள். சில நேரங்களில் அவர்கள் பிசாசாகவோ பேயாகவோ மாறலாம். இரண்டு. ஆவிகள் எவ்வாறு நடந்து கொள்கின்றன? கருட புராணத்தின்படி துர்மரணத்திற்கு பிறகு ஆவி ஒரு நிலைகுலைந்த சூழ்நிலையில் இருக்கும். ஆணாக இருந்தால் பேயாக மாறும், பெண்ணாக இருந்தால் பிசாசாக மாறும். வாலிப ஆவி அதே வயது தர்க்கத்தில் இருக்கும் ஆண்கள் பெண்களை துன்புறுத்தும். எடுத்துக்காட்டாக, ஒரு இளம் ஆண் துர்மரணம் அடைந்தால் அவன் பெண்களை துன்புறுத்தலாம். ஒரு இளம் பெண் துர்மரணம் அடைந்தால் அவள் ஆண்களை துன்புறுத்தலாம். இதுதான் நாம் பல கதை நம்பிக்கைகளில் பேய் மற்றும் பிசாசு கதைகளாக கேள்விப்பட்டதற்கான காரணம். மூன்று. துர்மரணம் அடைந்தவர்களின் பெயரை குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாதா? நம் முன்னோர்கள் சொல்லும் சில நம்பிக்கைகள் இங்கே முக்கியம். துர்மரணம் அடைந்தவர்களின் பெயரை குழந்தைகளுக்கு வைக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த ஆவி சாந்தியடையாமல் இருப்பதால் அந்த பெயரை வைத்த குழந்தைக்கும் நல்ல பலன்கள் கிடைக்காது என்று நம்பப்படுகிறது. சிலர் சொல்வது போல் மருதாணி வைப்பதால் இந்த ஆவிகள் தொல்லை செய்யாது என்பதற்கும் ஓர் ஐதீகம் உள்ளது. நான்கு. துர்மரணத்தால் ஏற்படும் ஆவிகளின் தொல்லை எப்படி தீர்ப்பது? இதை சரிசெய்வதற்கு பல வழிகள் சொல்லப்பட்டுள்ளன. பித்ரு ஹோமம் மற்றும் தர்ப்பணம். துர்மரணத்திற்கு பிறகு அவர்கள் முக்தி அடைய பித்ரு ஹோமம் செய்தால் அவர்களின் ஆத்ம சாந்தி அடையும். காசி, ராமேஸ்வரம், புஷ்கர் போன்ற புண்ணியஸ்தலங்களில் தர்ப்பணம் செய்யல் அவர்கள் முக்தி அடையலாம். அன்னதானம், தர்மம். இறந்தவரின் ஆத்மா சாந்தி அடைய புண்ணிய செயல்கள் செய்ய வேண்டும். உச்சாடன ஹோமம், கணபதி ஹோமம் தீய ஆவிகளை விலக்க தாந்திரீக முறைகள் செய்யலாம். பகவத்கீதை அல்லது கருட புராண பாராயணம் இறந்தவரின் ஆத்மா மேலான உலகங்களுக்கு செல்ல உதவும். ஐந்து. துர்மரணம் மோட்சம் அடைய முடியுமா? துர்மரணத்திற்கு பிறகு சிலர் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் நேரடியாக முக்தி பெறலாம். மகான்களின் ஆசி கிடைத்தால் அவர்களுக்கு மேலான உலகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு முறைப்படி கிரியைகள் செய்தால்தான் சாந்தி கிடைக்கும். நம் கடமை என்ன? இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உரிய கிரியைகள் செய்ய வேண்டும். பித்ரு ஹோமம், தர்ப்பணம் போன்றவை அவசியம். மரணத்தை ஒரு பயமாக பார்க்காமல் ஆன்மீக ரீதியாக இதை அணுக வேண்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா?
உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் பல ஆன்மீக புராண ரகசியங்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். நன்றி.